தூத்துக்குடியில் மாநகர குடியிருப்பு பகுதிகளில் சூழ்ந்த மழை நீர் பொதுமக்கள் அவதி. தூத்துக்குடி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் இரவு முதல் பெய்த மழையின் காரணமாக மாநகர குடியிருப்பு மற்றும் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல தேங்கி காணப்பட்டது. தூத்துக்குடி மாநகராட்சி விரிவாக்க பணியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி அமைத்தும் மழை நீர் வெளியே செல்லாமல் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து காணப்படுவதால் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு கூட வெளியே செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் ஆங்காங்கே மோட்டார் பம்புகளை வைத்து மாநகராட்சி ஊழியர்கள் பணியில் ஈடுபட்டாலும் மழைநீர் செல்ல வழி இல்லாமல் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதியில் தேங்கும் நிலைதான் தற்போது வரை தூத்துக்குடியில் நிலவி வருகிறது. உடனடியாக மழை நீரை அகற்றக் கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தாலும் தற்போது கடந்த ஆண்டு போல்தான் இந்த ஆண்டும் தண்ணீரில் தத்தளிக்க வேண்டும் என்பது மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. குடியிருப்பு பகுதிகளில் சூழ்ந்திருக்கும் மழை நீரில் கால்நடைகள், நாய்கள், பன்றிகள் என சேர்ந்து மிதந்தாலும் மாநகராட்சி நிர்வாகம் அதை அகற்றும் பணியில் ஈடுபடவில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இதனால் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இன்று தூத்துக்குடி மாநகர பகுதியில் காலை முதல் மழை பெய்த நிலையிலும் இன்று விடுமுறை என மாணவர்கள் எண்ணியிருந்த நிலையில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை இல்லாததால் மாணவ மாணவிகள் மழையில் நனைந்தபடியே பள்ளிக்கு சென்றனர்.